சுற்றுலா பயணிகள் பாலருவியை நோக்கி படையெடுக்க தொடங்கியுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராஜனிடம் கேட்கலாம். ராஜன், குற்றால அருவிகளில் நீர்வரத்து அதிகமாக இருப்பதன் காரணமாக குளிப்பதற்கு சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. அதனை ஒட்டி பாலருவியை நோக்கி சுற்றுலா பயணிகள் படையெடுத்திருக்கின்றனர். அங்கு சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகமாக இருப்பதன் காரணத்தினால் பாதுகாப்பு நடவடிக்கை என்ன ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் குற்றாலத்தில் வந்து இரண்டாவது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தென்காசி மாவட்டம் தமிழக கேரளா எல்லை பகுதியில் அமைந்துள்ள ஆரையங்காவு பாலருவிக்கு சுற்றுலா பயணிகள் வருகை என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த பாலருவியை பொறுத்தவரை அதாவது அருவிகளே உயரமான அருவியாக இது கருதப்படுகிறது. மேலும் இங்கு வந்து குற்றாலத்தில் வந்து எந்த மாதிரி அதாவது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மாதங்கள் மட்டும் சீசன் காலமாகும். அதே போல் இந்த பாலருவியிலும் அதே போல் சீசன் காலமாகும் என்பதால் தமிழகம் மட்டும் இல்லாமல் உலகளவில் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் அங்கும் செல்வார்கள். இந்த நிலையில் பாலருவியில் வந்து அதிகமான தண்ணீர் விழுவதால் அந்த மேலருவி தடாகம் பகுதியில் மட்டும் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த தண்ணீர் என்பது இரு பிரிவுகளாக பிரிந்து வரக்கூடிய அந்த பகுதியில் ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் குளிக்க வைக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த பாலருவி செல்வதற்கு அவர்கள் அதாவது கேரள வனத்துறை சார்பில் முழு கட்டுப்பாட்டில் உள்ள அந்த பாலருவி அந்த அருவிக்கு செல்வதற்கு அவர்கள் உள்ள அவர்கள் நியமிக்கப்பட்ட வாகனத்தில் மட்டும்தான் சென்று வர வேண்டும். ஒரு நபர் குளித்து அங்கு அந்த அருவியில் சென்று குளித்து வருவதற்கு எழுபது ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. சிறியவர்களுக்கு வந்து முப்பது ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதனால் வந்து இந்த சீசன் அதாவது குற்றாலத்துக்கு வரக்கூடிய இந்த சீசன் காலங்களில் வரக்கூடிய மக்கள் வந்து அந்த பாலருவிக்கு சென்று தங்களது பொழுதுபோக்கை கழித்து வருகின்றனர். ஏற்கனவே நேற்று ஞாயிற்றுக்கிழமை நேற்று முன்தினம் தொடர் விடுமுறை என்பதால் கட்டுக்கடங்காத கூட்டம் அந்த பகுதியில் குவிந்து வருகிறது வந்தது. இந்த நிலையில் தற்போது இந்த குற்றால அருவிகளில் உள்ள அனைத்து அருவிகளும் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை நீடிப்பதால் இங்கு வரக்கூடிய குற்றாலத்துக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் எளிதில் பாலருவிக்கு செல்வதால் சுற்றுலா பயணி கூட்டம் என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதனால் வந்து பாலருவி தற்போது சீசன் என்பது களை கட்டி உள்ளது மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ராஜன்.